எங்கும் வாழும் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அருணகிரிநாதர் அருளிச் செய்த Kandhar அலங்காரத்தை நாம் தியானித்து வருகின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு இருபத்தி ஆறாவது Kandhar அலங்கார பாடல். பாடலை பார்த்துவிட்டு வரலாம். நீலச் சிகண்டியில் ஏறும் பிரான் எந்த நேரத்திலும் கோலக்குரத்தியுடன் வருவான். குருநாதன் சொன்ன சீலத்தை மெல்ல தெளிந்து அறிவார் சிவயோகிகளே, காலத்தை வென்று இருப்பார் மரிப்பார் வெறும் கருமிகளே என்பது அருணகிரிநாதர் அருளிச் செய்த Kandhar அலங்காரத்தினுடைய இருபத்தி ஆறாவது பாடல். வரிக்கு வரியான விளக்கத்தை பார்க்கலாம். சென்ற பாடலிலே அருணகிரிநாதர் யமனையே எதிர்க்க துணிந்து விட்டார். யமனை எதிர்த்து நேருக்கு நேர் வந்து நின்று பார் என்று அறைகூவல் விடுக்கிறார். இந்த பாடலிலே அருணகிரிநாதர் முருகப்பெருமானுடைய ஞான உபதேசத்தை பெற்றவர்கள் சிவயோகிகளாக இருப்பார்கள் என்பதை, காலத்தை வென்றிருப்பார்கள் என்பதை இங்கே உணர்த்தி காட்டுகின்றார். வரிக்கு வரியான விளக்கத்தை பார்க்கலாம். நீலச்சிகண்டியில் ஏறும் பிரான் எந்த நேரத்திலும் கோலக்குரத்தியுடன் வருவான். நீலச்சிகண்டி என்றால் என்ன? நீல வண்ணம் பொருந்திய, சிகண்டி என்றால் தோகை. அந்த தோகையை விரித்திருக்கக்கூடிய நீல வண்ணத்தை தன் உடலின் பல பகுதிகளிலும் பச்சை மற்றும் நீலமும் கலந்து சிகண்டி என்று சொல்லக்கூடிய அந்த தோகையுடன் விரைவாக செல்லும் மயில் மீது ஏறி பக்தர்களின் குறை தீர்த்து அருள்வதற்காக Murugan என்று அழைத்ததும் ஓடி வருகின்றான் Murugan. எப்படி வருகின்றான்? எந்த நேரத்திலும் வருவான் சொல்றார். நாம் ஒரு ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானை வழிபட வேண்டுமென்றால் ஆலய விதிமுறைகள் இருக்கிறது. இந்தந்த நேரத்திற்குத்தான் நடை திறக்கப்படும் என்று அந்த நேரத்தில் தான் நாம் போய் இறைவனை வழிபட முடியும். ஆனால் அருணகிரிநாதர் சொல்வது, மனத்தால் அந்த Murugan ஐ நினைத்து நீங்கள் அழைத்தால் நம்முடைய குறையை தீர்ப்பதற்கு எந்த நேரத்திலும் வருவான் என்று சொல்லுகின்றார். நீல சிகண்டியில் ஏறும் பெறான். எப்படி வருவானாமா? அந்த மயில் மீது ஏறி பறந்து வருவான். எந்த விதமான விசாவும் கிடையாது, லைசன்ஸும் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஏறினார்னா உடனே வந்து நம்ம நம்முடைய குறையை தீர்த்து விட்டு செல்லுவார் முருகப்பெருமான். எந்த நேரத்திலும் வருவார் என்று சொல்லுகின்றார். அதே போன்று கோலக்குரத்தியுடன் தனியாலாம் வரமாட்டார். இச்சா சக்தியின் ரூபமாக விளங்கக்கூடிய கோலக்குரத்தியாறு வள்ளியம்பிகை, அந்த வள்ளியம்பிகையையும் உடனே அழைத்து வருவார் என்று சொல்லுகின்றார் அருணகிரிநாதர். தாயும் தந்தையுமாக வந்து நம்முடைய குறை தீர்ப்பதற்காக Murugan மயில் மீது வருவான் என்று சொல்லுகின்றார் அருணகிரிநாதர். எந்த நேரத்திலும் அதைத்தான் நாம் சற்று ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும். முருகப்பெருமான் இந்த நேரத்தில் தான், நான் நைட்டு இரவு பன்னிரெண்டு மணி ஆயிடுச்சே, எனக்கு ரொம்ப கவலையாக இருக்கே, இந்த நேரத்தில் நான் Murugan ஐ நினைத்து வழிபட்டால் Murugan வந்து எனக்கு அருள் செய்வாரான்னு ஒரு சந்தேகம் வரலாம்.
எங்கே நினைப்பினும் அங்கே என் எதிர்முன் வந்து நிற்பனே என்று அருணகிரிநாதர் சொல்லுகின்றார். எங்க நினைச்சாலும் எங்க நினைத்தாலும் அங்கே முருகப்பெருமான் உள்ள முருகி கண்ணீர் பெருகி அவனை முருகா என்று அழைத்தால் அந்த இடத்திலே பிரதட்சணமாக வந்து நிற்பான் என்று சொல்லுகின்றார். அப்படித்தானே காளிதாசரோடு நடந்த போரிலே முருகப்பெருமான் பாடிக்கொண்டே இருக்கிறார். கடைசியில் மயில் மீது வர வேண்டும் என்று சொன்னவுடன் மயில் மீது ஏறி தூணை பிளந்து கொண்டு காட்சி கொடுக்கிறார். அப்படி அந்த நீல சிகண்டியில் ஏறும் பிரான் எந்த நேரத்திலும் வருவான். அதை மட்டும் நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த வரிகளில் சொல்லுகின்றார், குருநாதன் சொன்ன சீலத்தை மெல்ல தெளிந்தறிவார் சிவயோகிகளே காலத்தை வென்றிருப்பார். இப்போது என்ன சொல்லுகிறார் என்றால், அப்படி குருநாதன், குருநாதன் யாரு? முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமான் உபதேசம் செய்த அந்த உபதேசம் இருக்கிறதல்லவா, அதை மெல்ல தெளிந்தறிவார். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஞானத்தை உணர்ந்து உணர்ந்து தெளிந்து கொண்டிருப்பவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? சிவயோகிகளாக மாறிவிடுவார்கள், காலத்தை வென்றிருப்பார் என்று சொல்லுகின்றார். அவர்கள் பிறப்பு இறப்பு என்ற காலத்தை எல்லாம் வென்று கடந்து போய்விடுவார்கள். இந்த பிறப்பு இறப்பு என்பது நம்முடைய மனிதர்களாக நாம் பிறந்துவிட்டு பிறக்கிறோம் இறக்கிறோம் பிறக்கிறோம் இறக்கிறோம், இது அப்படியே ஒரு தொடர் சங்கிலியாக போய்க்கொண்டே இருக்கிறது. இந்த சங்கிலி அறுபட வேண்டும், அந்த பிறப்பு இல்லா பெருவாழ்வு கிடைக்க வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும்? Murugan உபதேசித்த அந்த ஆறெழுத்து சடாட்சர மந்திரத்தை உபதேசம் செய்து நாம் அவனுடைய தாளை பணிய வேண்டும், சிவயோகி ஆக வேண்டும் என்று சொல்லுகின்றார். Murugan நேரடியாக உபதேசம் செய்தவர்கள் மூன்று பேர். தெய்வமாக இருக்கக்கூடிய சிவபெருமான், முனிவராக இருந்த அகத்தியர், மனிதனாக இருந்த அருணகிரிநாதர். சரவண பவ என்னும் மந்திரத்தை இவர்களை தவிர இன்னும் பல யோகிகள் தியானித்து ஞானமடைந்தவர்கள் பலர். அப்படி அவர்கள் சிவகுருநாதன் சொன்ன அந்த திருவாக்கியத்தை தெளிவாக அறிந்தும் தீர்க்கமாக உணர்ந்தும் கால எல்லைகளுக்குள் அகப்படாமல் பிறப்பு இறப்பு என்றும் அந்த சங்கிலிக்குள் அகப்பட்டு விடாமல் ஜீவித்திருக்கிறார்கள் என்று சொல்லுகின்றார் அருணகிரிநாதர். அப்படி அந்த சடாட்சர மந்திரத்தை முருகப்பெருமான் சொன்ன உபதேசத்தை புரிந்து கொள்ளாமல் அதை உணராமல் இருப்பவர்கள் என்ன செய்வார்கள் தெரியுமா? மரிப்பார் வெறும் கர்மிகளே. அவர்கள் மேலும் வெறும் கர்மவினை ஆற்றி உழன்று உழன்று குறிப்பிட்ட காலம் வரை பிறந்து வாழ்ந்து பின்று இறந்து அதன் பிறகு மீண்டும் பிறந்து இந்த கர்மிகளாக கர்ம யோகிகளாக வாழ்ந்து கொண்டே இருப்பார்கள். இந்த பிறப்பெடுத்து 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 அவர்கள் இந்த பிறப்பு என்னும் மாய வலைக்குள் சிக்கிக்கொண்டு துன்பத்திலே உழன்று கொண்டிருப்பார்கள் என்று சொல்லுகின்றார் அருணகிரிநாதர். ஆகவே இந்த பிறப்பை அறுத்து, ஏற்கனவே ஒரு பாடலிலே சொல்லியிருப்பார், அழித்து பிறக்க ஒட்டா அயில்வேலன் என்று. இந்த பிறப்பையே அழிக்கக்கூடியவன் யாருன்னா அயில்வேலன், கூர்மையான வேலை கொண்டிருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமான் என்று. அப்படிப்பட்ட முருகப்பெருமான் சொன்ன உபதேசத்தை சரவண பவ என்று சொல்லக்கூடிய அந்த ஆறு எழுத்து மந்திரத்தை அன்றாடம் உச்சரித்து அன்றாடம் பாராயணம் செய்து அந்த மந்திரத்தை மனதிலே இருத்தி Murugan ஐ உள்ளன்போடு வழிபட்டால் முருகப்பெருமான் நமக்கு நாம் கூப்பிடுகின்ற போது கூப்பிட்ட குரலுக்கு நீலச்சிகண்டியிலே நீலவண்ண மயில் மீது ஏறி எந்த நேரத்திலும் கோலக்குரத்தியுடன் வந்து அருள் செய்வான். ஆகவே இந்த பிறப்பு எனும் அந்த இருள் நீங்குவதற்கு Murugan ஐ இறுக பற்றி கொள்ளுங்கள். அவன் எந்த நேரத்திலும் வந்து ஆட்கொள்வான். அடுத்த Kandhar அலங்கார பாடலில் சந்திப்போம். நன்றி.